Welcome to First Success Tech channel. இப்போ ஃபஸ்ட்டு என்னோட ஸ்கூல் லைஃப்பை நான் எப்படி ட்ராவல் பண்ண, அதோட ஜேர்னிலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப வளவலன்னு சொல்லிட்டு மொக்கையெல்லாம் போட போகிறது கிடையாது, ரொம்ப சிம்பிள் அண்ட் நீட்டாக சொல்லிடுறேன். ஸோ இப்போ பார்க்குற சந்தோஷ் சார் அப்படிங்கிறது ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஒரு ஏஐ டெக்னாலஜி, ஸோ நிறையா டெக்னாலஜியாக தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இதே சந்தோஷ் சார் வந்து சின்ன வயசில் எப்படி இருந்திருப்பாரு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே என்னோட கேரக்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆவேன். ஸோ வந்துட்டு ஒரு தெளிவில்லாமல் டக்குன்னு ஸ்டக் ஆயிடுச்சு அப்படின்னா மைண்டு வந்து இதாயிரும், கன்ஃபியூஸ் ஆயிரும். அப்படி தான் வந்து சின்ன வயசு ஸ்கூலிங்கில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வளர வளர வந்து நிறையா வந்துட்டு புரிஞ்சு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து இருந்தது. ஸோ அப்போயெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்கூல் லைஃப்பில் மக்கப் பண்ணி படிக்கிறது தான் அதிகமாக இருந்தது. ஸோ இப்போ என்னோட படிப்பு கல்வியெலாம் எப்படி இருந்துச்சுன்னா மக்கப் பண்ணி படிக்க மாட்டேன். இப்போ ஒரு கேள்விக்கு பதில் எழுதுகிறோம் அப்படின்னா உடனே அதை புரிஞ்சு படித்து எழுதிட்டு போயிட்டு டீச்சர்ஸ்கிட்ட போய் காட்டுவேன். ஸோ அவங்க பார்த்துட்டு எப்படி உன்னால் அதுக்குள்ளே எழுத முடிஞ்சுச்சு, இது வந்து நீ என்ன பார்த்து எழுதுனியா அப்படின்னு வருவாங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் எழுதுனேன் அப்படின்னா அதை பார்த்துட்டு வந்துட்டு என்னோட மைண்டில் அப்சர்வ் பண்ணிட்டு டக்குன்னு எழுதிடுவேன். அப்போ சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த அப்சர்விங் கேப்பபிலிட்டி அப்படிங்கிறது ஈஸியாக இருந்துச்சு. ஒரு புரிதலோட தன்மை வந்துட்டு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம் படிக்கிறோம் அப்படிங்கிறப்ப அதை புரிஞ்சுக்கிற சக்தி வந்துட்டு அதிகமாக இருந்தது. ஸோ இப்போ ஸ்கூல் லைஃப்லாம் வந்துட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு எனக்கு இந்த போட்டி போடுறது அப்படின்னா ரொம்ப ஆர்வம். ஸோ நாங்கள் படித்த இந்த ஸ்கூல்லலாம் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 2000ஸ்க்கு பிஃபோரில் தான் நான் படித்தேன். ஸோ அந்த 2008க்கு முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா அப்போ மக்கப் பண்ணி தான் எல்லோரும் எழுதுவாங்க. அப்போல்லாம் வந்து மார்க்குக்கு இம்பார்ட்டன்ட் அதிகம் கொடுக்கறது, மக்கப் பண்ணி மனப்பாடம் பண்ணி எழுதக்கூடிய சூழ்நிலை. ஸோ அந்த காலகட்டத்தில் தான் வந்து இருந்தது. ஸோ அப்போ நான் நிறைய புத்தகங்கள் படிக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒவ்வொரு முறையும் வந்துட்டு எங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட வந்துட்டு ஒரு அமௌண்ட் சேர்த்தி வச்சு ஒரு புத்தக கண்காட்சிக்கு போயிட்டு புத்தகங்கள்லாம் வந்து வாங்கி அதை படித்து நிறைய தெரிஞ்சுக்குவேன். ஸோ ஒவ்வொரு டைமும் வந்துட்டு என்னோடய ஸ்கூலில் எந்த காம்படிஷன்ஸ்லாம் அதை கலந்துக்குவேன். ஸோ வெற்றி அடைஞ்சிருக்கீங்களான்னு காட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு பரிசும் வந்து பெற்றதில்லை. ஸோ அப்போ வந்து சார் வந்து இவ்வளோ திறமையாக இருக்கான்னா ஸ்கூல்லாம் நிறைய பரிசு வாங்கியிருப்பாருன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உண்மையாக சொல்ல போனால் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டின்னு சொல்லிட்டு என்னென்ன போட்டி இருக்கோ எல்லாமே கலந்துக்குவேன். ஆனால் வந்து இந்த வெற்றி அப்படிங்கிறது நான் பெற்றிருக்கேன்னா கண்டிப்பாக கிடையாது. சரிங்களா? அதுக்கு காரணம் என்னங்கிறது டிஃப்ரெண்ட்டான ஒரு இது. ஏன்னா அப்போ நம்ம ட்ராவல் பண்ணும்போது நாம் அப்போ என்ன கற்றுக்கிட்டோம், அப்போ என்ன பேசுகிறோமோ அதை பொறுத்து தான் இருக்கும். ஸோ அதனால் அங்கே ஜட்ஜாக இருக்கவங்க நான் பேசுகிறது வந்து அந்த அளவுக்கு இப்போ பேசுகிற அளவுக்கு எஃபெக்டிவ் இல்லாமல் இருக்கலாம். அதனால் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ புத்தகங்களாக படிக்கிறதுனால இந்த போட்டி போகிறதுங்க ரொம்ப பிடிக்கும். நிறைய புத்தகங்கள், general knowledge, GK questions, so இதெல்லாம் படித்து தான் நான் வளர்ந்தேன். ஸோ என்னோட 6th standard 7th ஸ்டாண்டர்ட்லாம் நான் படித்த ஸ்கூலோட பேர் என்ன அப்படின்னா ராமகிருஷ்ணா ஹையர் செகண்டரி ஸ்கூல். அது வந்து சேலம் ஜங்ஷனில் இருக்குது. ஸ்கூலிங் அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஃபஸ்ட்டுலேருந்து 5th வரைக்கும் சாரதா பிரைமரி ஸ்கூல். ஸோ என்னோடய ஸ்கூல் லைஃப் ஃபுல்லாமே இந்த ராமகிருஷ்ணரோட மடம் அதோட அவங்களோட தொடர்பு சம்மந்தப்பட்ட ஸ்கூலில் படித்தனால டிசிப்ளின் எல்லாமே அவங்களோட தியரிஸ், பகவத்கீதை, ஸோ அதெல்லாம் படித்து தான் வந்து வளர்ந்தேன். ஸோ ஒவ்வொரு அந்த கிறிஸ்டியானிட்டி ஸ்கூல் அதெல்லாம் படிக்கிற மாதிரி எனக்கு அந்த ராமகிருஷ்ணர் சாரதா தேவி, அதாவது விவேகானந்தரோட குருன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ விவேகானந்தரோட குரு தான் ராமகிருஷ்ணர். ஸோ அவரோட மடம் சம்மந்தப்பட்ட அந்த ஸ்கூலோட அமைப்பில் தான் வந்து படித்தேன். ஸோ ஜங்ஷனில், ஸோ அப்போ இருக்க பீரியடில் அதுதான் ஹை, ரொம்ப ஒரு பீக்கில் இருந்த ஒரு ஸ்கூலுன்னு சொல்லலாம் நம்ம சேலம் மாவட்டத்தில். ஸோ இப்போவும் அது எப்படி இருக்குங்கிறது மக்களை கேட்டாலும் தெரியும். ஸோ அந்த ஸ்கூலில் படிக்கும்போது இந்த 6வது வரைக்கும் 12th வரைக்கும் பார்த்தோம்னா நிறைய போட்டிகளும் வைப்பாங்க. ஸோ அப்போ நான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து டிஃப்ரெண்டான போட்டிகள் விளையாடுறது இருந்தாலும் எனக்கு இந்த குயிஸ் ப்ரோக்ராம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் குயிஸில் மட்டும் நான் கலந்துக்கிட்டதே கிடையாது, போகவும் இல்லை. அந்த குயிஸ் ப்ரோக்ராம் வைக்கும்போது இந்த ABC அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிச்சுருவாங்க. இப்போ பிரிக்கும் போது எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து அளவுக்கு அதிகமான ஒரு ஈடுபாடு என்னென்னா, ரொம்ப ஒரு ஹெவியான ஒரு அவுட்புட்டுக்கு தான் ரிசல்ட் கொடுக்கணும், ஒரு ரொம்ப வந்து ஈஸியான ஒரு போட்டியாக இருக்கக்கூடாது, அது வந்து ஒரு சேலஞ்சிங்காக இருக்கணும், ஒரு வெற்றி பெற முடியாத ஒரு இதை வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னோட சின்ன வயசுலேருந்து தாட்டு. அதே நேரத்தில் எதுலையுமே அதிக எஃபர்ட் போடுவேன். சும்மா சின்ன எஃபர்ட்லாம் இருக்கா, ரொம்ப ரொம்ப எஃபர்ட். அப்போ என்னென்னலாம் புக் இருக்கோ புத்தக கண்காட்சியில் போய் ஜென்ரல் நாலேஜ் எல்லாம் புக்கெல்லாம் வாங்கி அப்போ குயிஸ் ப்ரோக்ராமுக்காக நிறைய படிச்சு வச்சுப்பேன். ஆனால் குயிஸ் ப்ரோக்ராம் போக மாட்டேன். ஸோ அப்போ என்னாச்சு அப்படின்னா, ஸ்கூலில் கிளாஸில் ஏதாவது குயிஸ் ப்ரோக்ராம் வைக்கிறாங்க அப்படின்னா அங்கே கேட்குற எல்லா கேள்விக்கும் தனியாளாக அந்த ஏபிசின்னு பிரித்த பிறகு நான் தனியாளாக இருப்பேன். ஸோ செகண்டில் பார்த்தோம் அப்படின்னா செகண்ட் ரேங்க், தேர்ட் ரேங்க், அப்போல்லாம் ரேங்கிங் சிஸ்டம் தானே. So first rank, second rank, third rank சொல்லிட்டு அந்த டாப்பர்ஸ் எல்லாம் ஒரு டீமாகவும் நான் தனி டீமாகவும் இருப்பேன். பார்த்தோம்னா எல்லா போட்டிகளும் நடக்கும். அந்த போட்டிகள் எல்லாத்துலேயுமே ஒரு தனி ஆளாக வந்து அந்த எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ணி நான் வந்து வின் பண்ணியிருக்கேன். ஸோ ஆப்போசிட்டில் இருக்கிற டீம் பார்த்தோம் அப்படின்னா அவங்களே வந்து வின் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கடுமையான ஸ்ட்ரகிள்ஸை வந்து அங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த புத்தகம் படிக்கிறதுங்கிறது எனக்கு அப்போ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ புரிஞ்சு படித்து அதை எழுதக்கூடிய சூழ்நிலையும் வந்து வந்துச்சு. ஸோ இதான் வந்துட்டு என்னோட ஸ்கூல் லைஃப்பில் இருந்தது. கேமிங் விளையாட்டுத்துறையெல்லாம் எப்படி சார் உங்கள் ஆர்வம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, விளையாட்டுத்துறையில் சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு ஒரு தனிமை விரும்பி தனிமையாகவே எனக்கு வந்து லைஃப்பில் வந்து அமைஞ்சிருச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ அப்பப்போ தனியாக உட்காந்து சாப்பிட்றது, ஸோ தனியாக இருக்குது அந்த மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் இந்த பொறாமை குணங்கள், அதாவது வந்து நீங்கள் லைஃப்பில் நீங்களும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ வந்து ஒரு டேலண்டாக இருக்கும் அப்படின்னா, நான் அவ்வளோ பெரிய டேலண்ட்லாம் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் ஒரு டேலண்ட்னு வச்சுக்கலாம். ஸோ ஒரு திறமை இருக்குது அப்படின்னா ஒரு ஆப்போசிட்டில் ஒரு பொறாமை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கிரியேட் ஆகும் இல்லையா? அதனால சின்ன வயசுலேருந்தே இந்த ஆப்போசிட் பொறாமைங்கிறது ரிலேட்டிவ் சைட்ஸில், ஃப்ரெண்ட்ஸ் சைட்ஸில், ஸோ எல்லா இடத்துலையும் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு வந்துட்டு நான் படித்த ஸ்கூலில் ஒரு பிடி ஹவர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா ஃபுட்பால் கிடைக்குது அப்படின்னா என்னை மட்டும் சேர்த்திக்க மாட்டாங்க, தனியாக ஒதுக்கிடுவாங்க. ஸோ அப்படி ஒதுக்கும் போது ஒரு கபடி வந்து தனியாக அப்போ ஒரு குரூப் ஆஃப் இருக்கும். ஸோ அப்போ வந்து ஒரு கபடி விளையாடுறது. ஸோ சும்மா உட்காந்து அந்த மர நிழல்ல உட்காந்துருப்பேன். உட்காந்து எல்லா டைமும் படிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் புத்தக விரும்பினா உட்காந்து சும்மா அந்த 24 ஹவர்ஸ் படிக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி படிக்கக்கூடிய அது அந்த கேட்டகரி தான். பட் படிச்சிடும், புரிஞ்சு படித்து அதை எழுதிடுவேன் எக்ஸாமில். ரொம்ப அப்படியே தீவிரமாக படிச்சுட்டே இருப்பார் போல இருக்குது சார் எப்போ பார்த்தாலும் அப்படிலாம் கிடையாது. ஸ்கூல் லைஃப்பில் முடிஞ்ச அளவுக்கு வந்து எப்பப்பெல்லாம் படிப்பு தேவைப்படுதோ அப்பப்பெல்லாம் வந்து படித்து எக்ஸாம் எழுதி நல்ல ஒரு இது அடைஞ்சோம். ஸோ விளையாட்டுத்துறையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு பெருசாக ஈடுபாடு இல்லைனாலும் ஃபுட்பால் நல்லா தான் விளையாடுவேன். பட் என்னன்னா அந்த பொறாமை குணத்தினால பசங்க யாரும் அவ்வளோ சேர்த்திக்க மாட்டாங்க. ஸோ என்னோட லைஃப்பில், ஸ்கூல் லைஃப்பில் அப்பப்போ தனியாக உட்காந்து சாப்பிட்ருக்கேன். அப்புறம் குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்த பிறகு அப்புறம் எப்பயுமே உட்காந்து சாப்பிடுவோம். அதெல்லாம் வந்து ஒரு நல்ல நினைவுகளாக இருக்கும். ஸோ அப்போல்லாம் அந்த ஷேரிங் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். ஸோ 5 ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து சாப்பிட்றோம்னா இந்த சாப்பாடை ஷேர் பண்ணி சாப்பிடும்போது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் இருக்கும். ஸோ நான் படித்த ஸ்கூலில், ராமகிருஷ்ணா ஸ்கூலில் மரங்கள்லாம் அதிகமாக இருக்கும். அந்த மர நிழலில் உட்காரும்போது இந்த லைஃபோட எக்ஸ்பீரியன்ஸே வந்து அற்புதமாக இருக்கும். ஸோ அப்போல்லாம் வந்து கிளாஸ் எடுக்கும்போது எங்களுக்கு வந்து வெளியே உட்காந்து கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் டைமில் வெளியே உட்கார வச்சுருவாங்க. ஸோ அந்த மரம் நிழலில் உட்காந்து நிறைய கிளாஸஸ் எடுப்பாங்க, உட்காந்து விளையாண்டுருக்கோம். ஸோ டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு இந்த ராமகிருஷ்ணா ஸ்கூல் வந்து எனக்கு கொடுத்துருக்கு. ஸோ +1 +2 படிக்கும்போது இப்போ 10th பப்ளிக்கில் எப்படியும் வந்து ஒரு 500க்கு ஒரு 400 வரைக்கும் எடுத்துட்டேன். ஸோ 11th 12th போன பிறகு என்னோட இதுவே வந்து டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் சூஸ் பண்ணது என்ன குரூப் அப்படின்னு பார்த்தோம்னா கம்ப்யூட்டர் சூஸ் பண்ணல. சார் நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க, ஸோ இப்போ கம்ப்யூட்டர் குரூப்பான்னு கேட்டிங்கன்னா கம்ப்யூட்டர் குரூப் கிடையாது, பயாலஜி குரூப் தான் வந்து எடுத்தேன். ஸோ 11th 12th. So அது எதுக்காக அப்படின்னா என்னோட பிரதர் வந்து ஓன் பிரதர் வந்து அவர் வந்து கம்ப்யூட்டர் குரூப் எடுத்துட்டார். ஸோ அவர் என்ன சொன்னாருன்னா, நம்ம வந்து ஒரே குடும்பத்தில் இருக்கோம், எல்லாருமே வந்துட்டு ஒரே லைனில் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துட்டார். ஸோ பயாலஜி எடுத்துட்டார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, எதில் நம்ம இருக்கிறோமோ அதில் பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது நான் சின்ன வயசுலேயே ஒரு டார்கெட்டாக வச்சேன். ஸோ பிடிக்குதோ பிடிக்கலையோ பயாலஜி வந்துட்டோம் அப்படிங்கிறப்ப பயாலஜியில் அந்த ஸ்கூலில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சப்ஜெக்ட்லையும் ஒரு டாப்பில் எடுத்திருப்பேன். அப்போ +2 டாப் மார்க்னா +1 +2 டாப் மார்க் இல்லை, வெறும் 1200க்கு 900 தான். ஏன் சார் நீங்கள் வந்து நல்லா தானே படிப்பீங்க, என்ன காரணம் அப்படின்னா, இந்த கடைசி நேரங்களில் படிக்கிறதுங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் பழகிருச்சு. ஸோ ரொம்ப நாள் படிக்காமையே இருந்து எக்ஸாமுக்கு முன்னாடி தான் வந்து படிக்கிறதுங்கிறது நான் 10th பப்ளிக்லேயே வந்துட்டு இதாயிருச்சு. ஸோ ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு ரொம்ப அதிக எஃபர்ட் போகிறது எனக்கு பிடிக்கும் இல்லையா, அது வந்து இயற்கையாகவே எனக்கு வந்து அந்த கேரக்டர் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட பிறவியிலே வந்து அந்த மாதிரி ஃபிக்ஸ் ஆனதுனால 10த்துக்கு படித்தா கூட 9 மணிக்கு பப்ளிக் எக்ஸாம் அப்படின்னா 8 to அந்த 10 நிமிஷம் சாப்பிட்டுட்டு சைக்கிள் தான் அப்போல்லாம் வந்து சைக்கிள்லாம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அந்த சைக்கிளில் போகும்போது ஒரு கையில் சைக்கிள் ஓட்டிட்டு ஒரு கையில் புக்கை வச்சுட்டு அந்த எக்ஸாம் போய் 9 மணிக்கு எல்லாரும் உள்ளே உட்காந்துருப்பாங்க. அந்த ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டு கடைசி நேரத்தில் அந்த 9 மணிக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணி அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் படிப்பேன். அப்புறம் நீங்கள் நினைக்கிற மாதிரி டெய்லியும் படித்து ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம்லாம் எழுதலை. ஸோ கடைசி நேரத்தில் தான் அந்த படித்து எக்ஸாம் எழுதி 10th வரைக்கும் பண்ணேன். ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து +1 +2 படிக்கலான்னு சொல்லிட்டு பண்ணப்போ தான் ஒரு சின்ன சேஞ்சு, ஒரு ட்விஸ்ட்டு நடந்துருச்சு. ஸோ அப்போ எக்ஸாமில் வந்து ஹை மார்க் எடுக்கலையேன்னு சார்னு கேட்டிங்கன்னா, எடுக்காததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கடைசி நேரத்தில் படிக்கணும், நைட்டு ஃபுல்லும் படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லும் தூங்காமல் படித்தாச்சு. ஸோ அப்போல்லாம் வந்து சின்ன பையங்கிறனால சயின்டிஃபிக்கலாக நம்மளுக்கு அந்த நாலேஜ் இருக்காது. அப்போ தூங்காமல் படித்தோம் அப்படின்னா நம்மளோட பிரெயின் வந்து ஃபுல்லுமே மெமரிஸை இழந்துரும், ஒரு ஆக்டிவாக இருக்க மாட்டோம் பகலில். அதனால இயற்கையாகவே வந்துட்டு மனித வாழ்க்கையில் நம்ம பகலில் தூங்கிட்டு, பகலில் வந்து நம்ம வேலை செஞ்சுட்டு நைட்டு தூங்கிடுவோம். ஸோ இப்படி தான் வந்து லைஃபோட ஜேர்னி இருக்கும். ஸோ அதனால அந்த நைட் ஷிஃப்ட் வந்து நான் யார் போனாலும் வந்து போகாதீங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ என்னோட லைஃப்பில் வந்து அந்த நைட்டு ஃபுல்லும் தூங்காமல் படித்தனால தான் அந்த மார்க் குறைவு. ஸோ நம்ம எந்த ஒரு டெஸ்டினி வந்து நம்ம எடுக்கக்கூடிய மார்க்கு, நம்ம படிக்கிற ஸ்கூலு, இதெல்லாம் தான் நம்ம ஒரு டெஸ்டினியை நோக்கி போகும். ஸோ அப்போ அந்த மார்க் கம்மியாக எடுத்தனால தான் எனக்கு அடுத்த லெவலில் வந்து ஒரு டெஸ்டினி கிரியேட் ஆனுச்சு.
அந்த ஒரு இதனால தான் வந்துட்டு நான் வந்து ஒரு மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜை சூஸ் பண்ணுறதுக்கு அமைஞ்சிச்சு. சப்போஸ் நான் 1100 1200க்கு நியர் நான் எடுத்திருந்தேன்னா இன்னும் ஒரு சூப்பரான ஒரு பெரிய லெவல் காலேஜ் கூட போயிருக்கலாம். பட் நான் வந்து எனக்கு கிடைச்சது மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜ் தான். ஸோ அந்த காலேஜ் படித்தனால தான் எனக்கு வந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் லைனுக்கு வந்தது ஒரு விருப்பமாக ஒரு ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சது. ஸோ ஒவ்வொரு லைஃப்லையும் நம்ம என்னென்ன ட்ராவல் பண்ணுறோமோ அது அடுத்த கட்டத்துக்கு அந்த சூழ்நிலை தான் நம்மளுக்கு நகர்த்துது. ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வர்றதுக்கு நான் எடுத்த அந்த 908 மார்க்குங்கிறது ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்படி தான் என்னோட ஸ்கூல் லைஃப் போணுச்சு. ஸோ இது சூப்பராக இருந்துச்சானா கண்டிப்பாக வந்துட்டு என்னோட ஓவரால் லைஃப்பில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்த தருணங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா ஸ்கூல் லைஃப் தான். ஏன்னா அப்போ வந்துட்டு ஃபுட்பால் கிடைக்காத நேரங்கள்லாம் வீட்டிலேருந்து அந்த சின்ன ரப்பர் பந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ அதெல்லாம் ஃபுட்பால்லாம் விளையாடுவோம். ஸோ கல் மண் கால்லாம் குத்திக்கிட்டு விளையாடுவோம். ஸோ நிறையா அப்போ விளையாண்ட கேம்லாம் பார்த்தோம்னா தொட்டு விளையாட்டு, மரம் பிடித்தல், நிறையா கேம்ஸ் வந்து அப்போ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதெல்லாம் விளையாண்ட காலங்கள் வந்து அப்போ தான். ஸோ அந்த ஸ்கூல் லைஃபுங்கிறது ஒரு மறக்க முடியாதது. ஸோ எல்லாத்தோட வாத்தியாரோட ஃபேவரட்டான ஸ்டூடெண்ட் கூட. ஏன்னா அமைதியாக நம்ம வேலை உண்டு நம்ம படிப்பு உண்டுன்னு சொல்லிட்டு இருப்போம் இல்லையா. ஸோ எந்த வம்பு தம்புக்கும் போகாமல் போய் படிச்சுட்டு நம்மளுக்கான வேலையை மட்டும் ஸ்கூல் லைஃப்பில் செஞ்சுட்டு இருக்கிறனால எல்லாத்துக்கும் ஒரு பிடித்தமான ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருப்பேன். ஸோ இன்னமும் வந்துட்டு என்னோட வாத்தியாருங்க, என்னோட டீச்சர்ஸ்லாம் பார்த்தாங்கன்னா என்னோட ஃபேஸை ரெகனைஸ் பண்ணாங்கன்னா நான் யார், சந்தோஷ் தானே அப்படிங்கிறது ஃபைன் பண்ணியிருக்கேன். எத்தனையோ டைம் ஸ்கூல் வந்து நாங்கள் போகும்போது என்ன ஞாபகம் வச்சிருக்காங்க, இன்னமும் என்னை பார்த்தா ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்கூலில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பிள்ளையாக தான் வந்து இருந்திருக்கோம். ஸோ இப்படி தான் வந்து என்னோட ஸ்கூல் லைஃப் போணுச்சு. ஸோ மார்க் வந்து நம்ம எதிர்பார்த்த மார்க்கு கிடைக்கல. ஸோ சின்ன வயசுலேருந்து இப்படி தான் வந்து இருந்தோம். ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கும் அந்த காலேஜோட இணைப்புக்கும் இது வந்து ஒரு ஸ்டார்டிங்காக இருந்தது. ஸோ எப்படி வந்து இந்த பிஸ்னஸ்க்குள்ளே ஒரு ஆர்வம் வந்துச்சு, எப்படி வந்துச்சுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.